நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை சுற்றி பார்ப்பதற்காக பூண்டி அடுத்த மோவூர் பகுதியை சார்ந்த ராகேஷ் வயது 22, அவருடைய நண்பர்களான சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையை சார்ந்த ஏசி மெக்கானிக் யாஷின் வயது 22, சுபான் 23, சமீர் அகமது 19 ஆகிய 4 பேர் அரும்பாக்கம் கிருஷ்ணா கால்வாய் பகுதியில் மீனவர்கள் நிறுத்தி வைத்திருந்த மீன்பிடி படகுகளை யாஷின், ராகேஷ் இருவரும் ஒரு படகையும், சுபான், சமீர் அகமது இன்னொரு படகையும் எடுத்துக்கொண்டு பூண்டி ஏரிக்குள் சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக யாஷின் எடுத்துச் செல்லப்பட்ட படகு கவிழ்ந்ததில் யாஷின் நீரில் மூழ்கி மாயமானார். அதில் பயணம் செய்த ராகேஷ் நீச்சல் அடித்து கரை திரும்பினார். படகு கவிழ்ந்ததை பார்த்த மற்றொரு நண்பர்களான சுபான், சமீர் அகமது படகை கரைக்கு திருப்பினார்கள். படகு கவிழ்ந்து நீரில் மூழ்கிய சம்பவத்தை குறித்து அப்பகுதி மக்கள் பெண்ணாலூர்பேட்டை காவல் நிலையத்திற்கும் திருவள்ளூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தேடும் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி தண்ணீரில் மூழ்கிய யாஷின் மூன்றாவது நாளான இன்று சடலமாக தீயணைப்பு துறையினர் மீட்டனர். மேலும் மீட்கப்பட்ட உடலை பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து பெண்ணாலூர்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நண்பர்களுடன் பூண்டி ஏரியை சுற்றி பார்க்க படகில் ஏரிக்குள் சென்ற சென்னை ஏசி மெக்கானிக் நீரில் மூழ்கி பலியான சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.